வணக்கம் தலைமைகளே. வருகின்ற நாட்களில் மிக விரைவில் அமெரிக்கா என்ற திமிர் பிடித்த ஏகாதிபத்தியத்திற்கு பிரிக்ஸ் நாடுகளின் மூலம் முடிவுரை எழுதப்படும் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. இனி அமெரிக்காவுக்கு பதிலாக உலகத்தை வழிநடத்தப் போவது பிரிக்ஸ் என்ற நாடுகளின் கூட்டமைப்பு என்று உறுதியாக சொல்கிறார்கள். அமெரிக்கா என்னமோ நினைச்சு என்னமோ செஞ்சு கடைசியில் அது செய்தது, அதன் விளைவாக அந்த நாடே ஒரு பின்னடைவை நோக்கி சென்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்திற்கு இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, அவர்களுடைய பணமான டாலர். இரண்டாவது, அவர்களின் இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் இராணுவ வலிமை. இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு தான் அமெரிக்கா இந்த ஆட்டம் போடுறாங்க. அவருடைய டாலர் நீங்கள் வந்து உலகத்தில் எந்த நாட்டுகளை கொண்டு போனாலும் அதை வாங்கிட்டு அவர்கள் பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. தங்கத்தை போல் விலை மதிப்போட இன்னைக்கு வரைக்கும் வச்சுருக்காங்க. மிக விரைவில் பிரிக்ஸோட புதிய கரன்சி, அநேகமாக யூனிட் என்று அதுக்கு பெயர் இருக்குன்னு சொல்றாங்க. யூனிட் அது எப்போ வரும் அப்படின்னா, வருகின்ற வருஷம் பிரிக்கோட மாநாடு நம்ம இந்தியாவில் நடக்குது. இப்போதான் வந்து ஜூலை ஏழில் பிரேசிலில் முடிச்சு வருகின்ற வருஷம் இந்தியாவில் நடக்குது. அந்த சமயத்தில் புதிய கரன்சியை அறிமுகப்படுத்தி விடுவார்கள் என்று ட்ரம்ப் பயப்படுகிறார். அதனால தான் அந்த ஆத்திரத்தில் புத்தி கெட்டு போய் கண்டபடி பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கேன்னு சொல்றாங்க. அவர் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா மேலே தடை விதித்துக்கலாம் தடை விதித்துக்கலாம். இந்த புதிய ரூபாய் வரவான யூனிட் தான் மிக முக்கியமான காரணம்ங்கிறாங்க. அதே போல இந்த பிரிக்ஸ் என்பது வந்து பொருளாதார கூட்டமைப்பு தான். என்ன எதுக்காக வந்தாங்கன்னா, இந்த ஜி செவன் வளர்ந்த நாடுகள் என்று ஒரு கூட்டமைப்பு இருக்கும்போது வளரும் நாடுகள் நமக்கே ஒரு கூட்டமைப்பு இருக்கக்கூடாது என்று தான் வந்தது பிரிக்ஸ். ஆனால் இப்போ தொடர்ச்சியாக அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பிரச்சனை பண்ணுவதால் இந்த பிரிக்ஸ்லையுமே புதிதான இராணுவ கூட்டமைப்பு, சென்ட்ரல் கமாண்டோட ஒரு தலைமை, நடுவான ஒரு தலைமை, அதுக்கு கீழாக இந்த நாடுகளின் இராணுவ படை, இப்படிலாம் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா இந்த அமெரிக்காவோ நேட்டோவோ பக்கத்தில் கூட வர முடியாது. இத்தனைக்கும் காரணம் இந்த அமெரிக்க ஐரோப்பாவின் ஏகாதிபத்திய சிந்தனைகள். இந்த பிரீக் என்பது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிரிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். அது முதல்ல பிரீக் அப்படின்னு வந்துச்சு. பிரீக்ல வந்து பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, முதல்ல இந்த நான்கு நாடுகள் ஒன்றிணைந்தான் ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கி பொருளாதார மேம்பாட்டை, அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான பொருளாதார மேம்பாட்டிற்காக உருவானது அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி ஆறுல ஆறில் வந்தது. அதற்கப்புறம் வந்து சில வருஷம் கழிச்சு சவுத் ஆப்பிரிக்கா வந்து உள்ள சேர்ந்தாங்க. அப்போ வந்து அது வந்து பிரிக்ஸ் என்ற பெயரில் பிஆர் பிரிக் பிரிக்ஸாக மாறுச்சு. அந்த ஐந்து நாடு இருக்கும்போது அதற்கப்புறமாக எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், இந்தோனேசியா, United Arab Emirate. இவங்க அஞ்சு பேரும் வந்து உள்ள வந்த பிறகு இந்த பிரிக்ஸ் நாடுகள் பத்து நாடுகளாக மாறினாங்க. இது முதலே வந்து இன்னும் வேகமாக வந்திருக்க வேண்டியதுதான். இதில் உள்ள நாடுகள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைக்குரிய இரண்டு நாடுகள் என்றால் இந்தியாவும் சீனாவும் அன்றைய காலகட்டத்தில். ஏன்னா இரண்டுமே மிகப்பெரிய நாடுகள், பொருளாதார வலிமை, இராணுவ வலிமையில. ஆனால் அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்க. அதனால தான் இந்த பிரிக்ஸ் வந்து என்னைக்கோ பெரிய அளவில் வந்திருக்க வேண்டியது. இப்போ ட்ரம்ப் பண்ண பிரச்சனைனால எதிரும் புதிருமாக இந்த இந்தியாவும் சீனாவும் கைகோர்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயமா போச்சு. இது ட்ரம்ப் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். இப்பொழுது பிரிக்ஸ் ரொம்ப முன்னேறி வருவதால் போட்டி போட்டு இந்த வளரும் நாடுகள் எங்களையும் சேர்த்துக்குங்க இதுக்குள்ளன்னு சொல்லி வரிசையாக வந்து நிற்கிறார்கள். அதில் வந்து இப்பொழுது திரும்ப சேரப்படும் சேரப்போகும் நாடு சவுதி அரேபியான்னு சொல்றாங்க. மிகப்பெரிய பொருளாதார வலிமை உள்ள நாடு சவுதி அரேபியா இதில் சேரப்போறாங்க. அதுக்கப்புறம் லத்தீன் அமெரிக்காம்பாங்க. இந்த லத்தீன் அமெரிக்காவில் உள்ள Bolivia, Chile, Chile, Colombia, Cuba, Honduras, Peru, Venezuela இவங்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, நாங்களும் பிரிக்ஸ்ல சேரணும்னு சொல்லி. இப்போ இப்போ முதல் பத்து நாடுகளை பிரிக்ஸ் நாடுகள் அப்படிம்பாங்க. இப்போ அப்ளிகேஷன் கொடுத்து காத்திருக்கும் நாடுகளை பிரிக்ஸ் பார்ட்னர் நாடுகள் என்று சொல்லுவோம். இது போக இன்னும் இருபதுக்கு மேற்பட்ட நாடுகள் பிரிக்ஸில் சேருவதற்கு தயாராக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு மிக முக்கிய காரணம் பிரிக்ஸ்க்கு என்று ஒரு நிரந்தர தலைவர் இல்லை, தலைமை நாடு என்பது சுழற்சி முறையில் வரும், சுழற்சியில் வந்துகிட்டே இருப்பாங்க. அதே போல பிரிக்ஸ் மாநாடு சுழற்சி முறையில் ஒவ்வொரு நாடுகளையும் மாற்றி மாற்றி வைப்பாங்க. இதை விட மிக முக்கியமானது என்னன்னா, இப்போ ஜூலை ஏழாம் தேதி இந்த ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிரேசில்ல பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு. மோடிஜி கலந்துக்கிட்டாரு, புட்டினும் ஜின்பிங்கும் கலந்துக்கல, மற்றவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, வலிமை மிக்க ரஷ்யா, சீனா, இந்தியா போன்ற நாடுகள் சொல்வதை விட வலிமையற்ற இந்த சின்னம் சிறு நாடுகள் சொல்வதை கவனத்தில் கொண்டார்கள். அதை வந்து அந்த அவர்கள் சொல்லுவதை செயலாக்கம் செய்தார்கள் சொல்லி இப்ப பிரிக் பிரிக்ஸை நோக்கி பல நாடுகள் வந்துட்டு இருக்காங்க. இப்பொழுது மிகப்பெரிய முன்னேற்றமாக அமெரிக்கா, ஐரோப்பா கதறும் விதமாக இந்த ஜூலைல வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நீங்க வந்து இப்ப சர்வதேச அளவுல பணம் கொடுக்கணும், ஏற்றுமதி இறக்குமதியாளர் இருக்கீங்க, பணம் கொடுக்கணும் அப்படின்னா ஸ்விஃப்ட் அப்படிம்பாங்க. ஸ்விஃப்ட் நடைமுறையில் வரும், ஸ்விஃப்ட் அப்படிம்பாங்க. அந்த ஸ்விஃப்டின் மூலமாக பணம் தரலாம். அது டாலரை அடிப்படையாக கொண்டு செயல்படும். பொதுவாக அந்த பணம் உடனடியாக ஒயர் பேமெண்ட் இந்த நொடியில பணம் போய் சேர்ந்துரும். அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பொதுவான காரியத்தை உலகத்திற்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பொதுவாக மட்டுமே இருக்க வேண்டும். இங்கே தான் மிகப்பெரிய தவறை அமெரிக்காவும் ஐரோப்பாவும் செஞ்சாங்க.
உக்ரைன் கூட ரஷ்யா சண்டைக்கு போனே ரஷ்யா வந்து இப்படி பரிவர்த்தனை பண்ணக்கூடாது, எங்க ஸ்விஃப்டை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு உடனடியாக தடை கொண்டு வந்தாங்க ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள். ரஷ்யானால பணத்தை அனுப்ப முடியல வெளிநாடுகளுக்கு உடனடியாக அந்த அந்த சமயத்தில். இது மிகப்பெரிய கோபத்தை உலக நாடுகளுக்கு கொடுத்து அவங்க மனசுல வச்சுக்கிட்டாங்க. ஒரு பொதுவான வங்கின்னு வரீங்க, பொதுவான பணம் என்று கொண்டு வரீங்க, பொதுவான வங்கி நடைமுறை ஸ்விஃப்ட் என்று கொண்டு வரீங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த நாட்டை குறிவைத்து தாக்குதல் நடத்தினால் நாளைக்கு அது இன்னுமே மற்ற நாடுகளுக்கும் வரும் அப்படின்னால அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அது தொடர்ச்சியாக அந்த ஸ்விஃப்ட் நடைமுறைக்கு ஈரானுக்கு தடை வீசாங்க ரெண்டாவது. அதுக்கப்புறம் அவர்கள் உகாண்டாக்கும் கியூபாக்கும் தடை வீசாங்க. இப்படி தொடர்ச்சியாக அந்த பணம் நடைமுறையில் இருப்பதால் இவங்க தொடர்ச்சியாக இந்த ஏகாதிபத்தியம் ஆதிக்கம் செலுத்துவது செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த போன மாநாட்டில் இனிமேல் ஸ்விஃப்ட் தேவையில்லை, பிரிக்ஸ் பே, இனிமேல் இனிமேல் ஒயர் பேமெண்ட் வந்து இந்த நொடியில் போகக்கூடியது பிரிக்ஸ் பே அதோட பெயர். இனிமேல் இதுக்கு டாலர் அவசியம் இல்லை. அந்தந்த நாடுகள் அவருக்கு தேவையான பிரிக்ஸ் கரன்சிக்குள்ள, பிரிக்ஸ்ல வந்து எந்தெந்த நாடுகள் கரன்சி இருக்கோ அந்த கரன்சி தேவைப்படுபவர்கள் மாற்றிக்கொள்ளலாம் நொடிப்பொழுதில். இனி இவர்கள் ஸ்விஃப்டை நோக்கி போக தேவையில்லை. இது மிகப்பெரிய அடியாக ஐரோப்பாவுக்கும் அமெரிக்கா பார்க்கப்படுது. ஏன்னா டாலரை புறம் தள்ளிவிட்டார்கள். ஒன்று, ஸ்விஃப்டை வேணான்ட்டாங்க, நீ இதற்கு இருக்கிறனால தானே மிரட்டன்னு சொல்லி புதிதான நடைமுறைக்கு வந்துட்டாங்க. இது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பொதுவான கரன்சி ஒன்று வேணும். எல்லாருமே தனித்தனி கரன்சி வச்சிருக்காங்க ஆளாளுக்கு. ஒரு பொதுவான கரன்சி வந்தால் தான் இந்த டாலரை ஓரம் கட்ட முடியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பிரேசிலில் மாநாடு முடிச்சு அடுத்த மாநாடு இந்தியாவில் நடக்குது. அந்த மாநாடு நடக்கும்போது பொதுவான கரன்சி பயன்பாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்றாங்க. இதுக்கு வந்து புதிதான பெயர் வந்து யூனிட் என்று வைக்கலாம், பிரிக்ஸ் யூனிட் என்று வைக்கலாம்னு சொல்றாங்க. இப்படி பொதுவான இந்த பொதுவான பணம் வந்து தங்கத்தை அடிப்படையாக கொண்டு வரும். இந்த தங்கம் எந்த அளவுக்கு கையிருப்பு அந்தந்த நாடுகள் இருக்கோ அதை வைத்து அந்த பணங்களை அடித்துக் கொள்வாங்க. அதுதான் நடைமுறைக்கு வரும். தங்கத்தை அடிப்படையாக வைத்து வரும். முதல்ல தொடக்கத்தில் அந்த பணம் வரும்போது மெது மெதுவாக உள்ள வரும். இப்போ நம்மளே வந்து ரூபாயை புழங்கிட்டு இருக்கோம், அந்த யூனிட்டும் வரும், பிரிக்ஸ் யூனிட்டும் வரும். கொஞ்சம் நாள் தள்ள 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 இந்த ரூபாயை ஓரம் கட்டி விட்டு, ரூபாயை நிறுத்தி வைத்து விட்டு, இந்த பிரிக்ஸில் இருக்க எல்லா நாடும் அதான் பண்ணுவாங்க, அந்த பொதுவான கரன்சி பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூனிட் என்று ஒன்று வந்துவிட்டால் டாலர் அவசியப்படாது. ஏனென்றால் இந்த நாடுகள்லாம் ஒன்றா சேரும்போது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வலிமையுள்ள நாடுகள் இவைதான், இராணுவத்தில் மிக வலிமையுள்ள நாடுகள் இவைதான், மற்ற மக்கள் தொகையில் ஆட்கள் கையிருப்பில் மிக வலிமையுள்ள நாடுகள் இதுதான். அப்படி பார்க்கும்போது இனி டாலர், அமெரிக்கா, ஐரோப்பா, ஸ்விஃப்ட் இது போன்றவை எல்லாம் படிப்படியாக ஒழிக்கப்பட்டு இந்த புதிய நடைமுறைகள், இந்த வளரும் நாடுகள், வளராத நாடுகள் கிண்டல் செய்து கொண்டிருந்த நாடுகள் ஒன்றிணைந்து அவர்கள் தலைமையில் தான் இனி உலகத்தை பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் அணுவாக அணுகுவார்கள் சொல்லப்படும். திடீரென்று இந்த மாதிரி பிரிக்ஸ் இவ்வளோ வேகமாக முன் ஒன்றிணைவதற்கு காரணமாக அமைந்தது முதல்ல சொல்ல சொல்றது வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு நடுநிலைமையாக அமெரிக்காவும் ஐரோப்பாவும் நிற்காம ஒரு தலைப்பட்சமாக உக்ரைன் பக்கம் சார்ந்து நின்றது. அதை அதை ஒட்டி ரஷ்யாவிற்கு ஏகப்பட்ட பொருளாதார தடை கொண்டு வந்தது, ஆயுதங்களை உக்ரைனுக்கு வாரி குவித்தது. இது வந்து இந்த பிரிக்ஸ் நாடுகள் மற்றும் இந்த வளரும் நாடுகள் மத்தியில் ஒரு பெரிய கோபத்தை கொடுச்சு. ரெண்டாவது மிக முக்கிய காரணம் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன், ஈரான் மீது அமெரிக்கா குண்டு போட்டது. இவங்க என்ன சொல்றாங்க, பிரிக்ஸ் நாடுகள் குண்டு போட்டது சரி, அதுவுமே அணுகுண்டு செய் அணு ஆயுதம் செய்யறாங்கன்னு குண்டு போடுறதுக்கு அமெரிக்காவுக்கு என்ன அருகதை இருக்கு? அமெரிக்காட்டே அணு ஆயுதம் இருக்கு, அப்புறம் எப்படி இவங்க குண்டு போடலாம்? ஒரு கால் அமெரிக்கா தன்னிடம் உள்ள அணுகுண்டை அழித்து விட்டு இந்த பிற நாடுகிட்ட வர்றது நியாயம். நான் அணுகுண்டு வச்சுக்குவேன், நீ அணுகுண்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம் சொல்றாங்க. அதை விட மிக முக்கியமானது, யார் உத்தரவின் பெயரில் அமெரிக்கா அணு குண்டுகளை கொண்டது ஈரான் மேல போட்டாங்க? யார் உத்தரவு கொடுத்தது? ஐக்கிய நாட்டு சபையை கூப்பிட்டாங்களா? இல்லை பிற பெரிய நாடுகளை கூப்பிட்டாங்களா? இல்லை பிரிக்ஸ் நாடுகளை கூப்பிட்டாங்களா? கேட்டாங்களா? எதுவுமே இல்லை. அவனா நினைச்சான், அவனா குண்டை கொண்டு தான், அவனா ஈரான் மேலே போட்டான், போயிட்டே இருக்கான். இப்போ இதை இப்படியே விட்டா நாளைக்கு யார் மேல் வேணாலும் அவங்க குண்டு போடுவாங்க. இது ரெண்டாவது மிக முக்கிய காரணம். மூன்றாவது மிக முக்கியமான முக்கியமான காரணம், இந்தியா மீது ஐம்ப இந்திய ஏற்றுமதி பொருட்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்தது விதித்தது. இந்திய நிறுவனத்திற்கு ஐரோப்பா தடை விதிச்சது. இது மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது. இதுக்கப்புறம் தான் இந்த இந்தியாவோட பிரச்சனை பண்ண பிறகுதான் இந்த பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. அது ஏன் இந்தியா மேல இவ்வளோ கரிசனை அப்படின்னா, உலகத்திலேயே முதன்மையான ஜனநாயக நாடு இந்தியா. இந்த ஜனநாயகத்தை கற்றுக்கொள்ளணும்னா அது இங்கே வந்தால் கற்றுக்கொள்ளணும், அது எந்த மாற்று கருத்தும் உலகத்துக்கு இல்லை. அதே போல உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை வச்சிருக்க நாடு இந்தியா. இவ்வளோ பெரிய மக்கள் தொகை வச்சுட்டு முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அத்தனை மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பால் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். அப்படி இருக்கும் ஒரு நாடிடம் இப்படி வீண் வம்பாக அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வாலாட்டினது. இந்த போன்ற பிரச்சனைகள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த பிரிக்ஸ் இன்னைக்கு வந்து மிக வேகமாக எஃகினை போல இல்லை எஃகினை விட அதிகமாக உறுதியாய்க்கொண்டே போய் கொண்டிருக்காங்க. இது எந்த வித உள்குளறுபடியும் இல்லாமல் வந்துச்சுன்னா வருகின்ற வருஷம் அந்த புதிய கரன்சி நிச்சயமாக அந்த யூனிட் அறிமுகப்படுத்தப்படும். யாரும் இதில் வந்து குழப்பத்தை, அமெரிக்கா தன்னுடைய நரித்தனத்தை, ஐரோப்பா தன்னுடைய நரித்தனத்தை காட்டவே கூடாது. இன்றைக்கு வரைக்கும் பாகிஸ்தானிலிருந்து பிரிக்ஸில் நாங்கள் சேர்ந்து கொள்கிறோம் என்று எந்த முறைப்படியான அப்ளிகேஷன் இந்த நாடுகளுக்கு வரல. பிற நாடுகள் இப்போ சொல்லப்போனால் ஒரு முப்பது நாடுகளுக்கு மேலே அப்ளிகேஷன் உள்ளே வந்திருக்கு பிரிக்ஸில் நாங்கள் சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி. ஏன்னா வரும் காலம் பிரிக்ஸின் காலம்னு சொல்லி எல்லாத்துக்கும் புரியுது. உணவு உற்பத்தி ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இங்கே தான் இருக்குது, பால் உற்பத்தி இங்கே தான் இருக்குது, இராணுவ வலிமை எழுபது சதவீதம் இங்கே தான் இருக்குது. இப்படி பொருளாக எல்லா வலிமைகளும் மக்கள் தொகை இங்கே தான் இருக்குது. அப்போ வந்து இந்த பிரிக்ஸின் காலம் சொல்லி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரிக்ஸ் நான் தொடக்கத்திலே சொன்னேன், பொருளாதார கூட்டணி மட்டும்தான். ஆனால் இப்போ இந்த அமெரிக்கா ஈரான் மீது குண்டு போட்ட பிறகு ரஷ்யாவிடம் வாலாட்டும் போது ஏன் ஒரு இராணுவ கூட்டமைப்பு உருவாக்கக்கூடாது? இந்த பிரிக்ஸ் நாடுகளில் மூன்று நாடுகள் உலக வரச வல்லரசு, இந்தியா, சீனா, ரஷ்யா. தனித்தனியாகவே யாரை வேணாலும் என்னன்னு கேட்குற நாடுகள் இராணுவ வலிமையில். இவையுடன் இணைஞ்சு இந்த பிற நாடுகள்லாம் சேரும்போது மிகப்பெரிய இராணுவ வலிமையாக வரும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சென்ட்ரல் கமாண்ட், இத்தனை நாடுகளும் சேர்ந்து நடுநிலைமையான ஒரு தளபதி, அந்த தளபதியின் உத்தரவுக்கு கீழே அனைத்து நாடுகளின் இராணுவம் சொன்னா உடனே போற மாதிரி. அந்த நா கூட்டமைப்பு நாடுகளை ஒன்றை தொட்டாலும் இவங்க எல்லா படைகளும் கிளம்பும். அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா இந்த நேட்டோவோ இல்லை இந்த ஐரோப்பாவோ அமெரிக்காவோ குழந்தையாக மாறி போயிடும். ஏன்னா இந்தியா, சீனா, ரஷ்யா அவ்வளோ பெரிய இராணுவ வல்லரசுகள். இப்போ அதை நோக்கி நாம் நகரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இவங்க வந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதற்கு ஆயத்தமாக பிரிக்ஸில் உள்ள நாடுகள் இரண்டு நாடுகள், மூன்று நாடுகள், நான்கு நான்கு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இராணுவ பயிற்சியை மேற்கொள்வது. வருகின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் மாபெரும் உலகம் காணாத வகையில் மாபெரும் போர் பயிற்சி ஒத்திகை செய்ய போறாங்க. அதை போல பிரிக்ஸ் நாடுகளை செய்யலாம், செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு சென்ட்ரல் கமாண்டை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுமே வந்து புதியன புகுதலும் பழையன கழிதலும் நிச்சயமா இருக்கணும். அது அமெரிக்காவும் ஐரோப்பாவும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப வருஷத்துக்கு நாங்க தான் நாங்க தான் ஜி செவன் தான், நேட்டோ தான், அமெரிக்கா தான் சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொண்டு இருக்கவே கூடாது. இது பிரிக்ஸின் காலம். ஒரு காலத்தில் நீங்கள் வளராத நாடுகள், வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள் கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க. இந்த நாடுகளின் கூட்டமைப்பு தான் இனி உலகத்தையே வழிநடத்த போகிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இதில் வந்து எந்த ஆதிக்கமும் இல்லை. இந்த கடைசி மாநாட்டில் கூட இந்தியா நான் தான் சொல்லுவேன், ரஷ்யா நான் தான் சொல்லுவேன், சீனா அப்படிலாம் இல்லை. அதில் உள்ள சின்ன நாடுகள் சொல்லும் கோரிக்கைகள் தான் ஏற்கப்பட்டு செயல்முறைக்கு வந்து வந்திருக்கின்றன.
நிச்சயமாக இந்த அமெரிக்காவின் ஏகாதிபத்தியம், ஐரோப்பாவின் ஏகாதிபத்தியம் ஒழிக்கப்படணும். புதிய கரன்சி நிச்சயமாக வரணும். அதே போல புதிய இராணுவ கூட்டமைப்பு நிச்சயமாக வரணும். யாரை போய் தேவையில்லாமல் உலகத்தில் போய் அடிப்பதற்கு எந்த நாடும் பயப்படணும், அப்படி ஒரு நிலைமை வரணும். ஒட்டுமொத்தமாக இந்த பிரிக்ஸின் முன்னேற்றம் இந்த ஏழை எளிய நடுத்தர மக்களின், உலகம் உள்ள இந்த மக்களின் பொருளாதார பாதுகாப்பு முன்னேற்றமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நன்றிகள்.